சாய்ராம். நீங்கள் நம்பும் குருவின் மீது அசைக்க முடியாத விசுவாசமும் பக்தியும் கொண்டிருத்தல் வேண்டும். உங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் குருமார்களை மாற்றிக்கொண்டு இருக்க முடியாது. தனக்கு ஒரு சொந்த குரு என்பவர் இல்லாமல் போய்விடுவார். அப்படியும் இப்படியும் திரிசங்கு நிலையில் நீங்கள் இருக்கக்கூடாது. என் லீலைகளில் இருக்கும் உட்பொருளை கிரகித்தால் உங்களுக்கு இது தெரிய வரும். உங்களுடைய குருவிடத்தில் ஸ்திரமான விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். உங்கள் சித்தம் வேறு எங்கோ இருக்கக்கூடாது. இந்த இரகசியத்தை பத்திரமாக மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். என் லீலைகளில் இதை மிஞ்சிய பிரயோஜனம் வேறில்லை. மற்றவர்களுக்கு பெயரும் புகழும் அதிகமாக இருக்கலாம். உங்கள் குருவிற்கு திடமான நம்பிக்கை இருக்க வேண்டும். என் லீலைகளின் மூலம் நீங்கள் கிரகிக்க வேண்டிய உபதேசம் இதுவே. ஆனால் உங்களுடைய நம்பிக்கையில் திடமான பற்றுதல் இல்லாவிடில் மாத்திரம் என் வார்த்தைகள் நல்ல பலன்களை தராது. அப்போது சக்தியுள்ளவனாக ஆக மாட்டீர்கள். குரு சரணங்கள் மீது தலை வைத்து அவர்கள் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் ஒன்றும் இருக்க முடியாது. இதயத்தில் எந்த மூலையிலாவது ஒரு சிறு துகளளவு அவநம்பிக்கை இருந்தாலும் என்னை பின்பற்றி பயனில்லை. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.